Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஜவ்வரிசி கேசரி தாங்க. ரொம்ப சிம்பிளாகவும் சூப்பராகவும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்பவும் சூப்பராக இருக்குங்க, வித்தியாசமான முறையில் இருக்குங்க. குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலில் லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கப்பில் முக்கால் கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேங்க. தண்ணி விட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஜவ்வரிசிலாம் நமக்கு நல்லா ஊறிடுச்சிங்க. இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வாணலில் நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா முந்திரி போட்டு நம்ம நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ அதே நெய்யிலேயே நம்ம வடித்து எடுத்து வச்சுருக்க ஜவ்வரிசியை நம்ம சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துட்டு முக்கால் கப் அளவு நம்ம ஜவ்வரிசி எடுத்துருக்கு இல்லைங்களா, அதுலேயே ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக கலருக்காக ஒரு சிட்டிகையிலேயே கம்மியாக இந்த அளவுக்கு மட்டும் நான் கலர் பொடி எடுத்திருக்கேங்க. இதையும் நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். ஜவ்வரிசியெல்லாம் நல்லா வெந்து தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து வறுத்து வச்சுருக்க முந்திரியையும் ரெண்டு ஏலக்காய் தட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேங்க. இந்த அளவு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு கூட குறை வேணும்னா பார்த்து நீங்கள் இனிப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ சர்க்கரை சேர்த்தோம்னா மறுபடியும் நல்லா இலக்கமாயிடுச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ்லேயே கொஞ்ச நேரம் விட்டோம்னா நல்லா நமக்கு நல்லா கெட்டியாக கிடச்சிரும். ஜவ்வரிசி வந்து சூடு ஆற ஆற நல்லா கெட்டியாக கிடைக்குங்க. ரொம்பவும் சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக நான் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுருக்கேன். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.